ராம் கிரிட்டிக்ஸ் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவு என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி இரும்பு மனிதர். சர்தார் வல்லபாய் பட்டேல் போல எடப்பாடி பழனிசாமி ஒரு இரும்பு மனிதர். யார் சொல்லியிருக்கா? Mike Tyson. Mike Tyson mister Jayakumar சொல்லியிருக்கிறார். பாரு, நம்மள மாதிரி இருப்பார். அவருக்கு மண்டையில முடி கிடையாது, அவருக்கு மூளையும் கிடையாது. அதை பற்றி தான் பேச போகிறோம். அவர் வந்து தன்னுடைய காதலியை எடப்பாடி பழனிசாமி சந்திக்க போன தருணம் நம்மளுக்கு ரொம்பவே, ஒரு மனுஷனுக்கு இத்தனை வயசு ஆன வேட்டியும் இப்படியெல்லாம் ஒரு ஆண் மேல ஒரு காதல் மலருமா அப்படிங்கிறது தெரியல. தெரிஞ்சுக்க விரும்புறீங்களா? வாங்க வீடியோ பார்க்கலாம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு என்ன வேலை? ஆளுகிற அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்பது தான் எதிர்கட்சியோட வேலை அப்படின்னு எல்லாரும் ஈஸியா சொல்லிடலாம். ஆனா இவர் அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு எத்தனையோ முரண்கள் இருக்கு, அதை பத்தி எல்லாம் பார அசம்பிளியில பேசலாம், அதெல்லாம் பொருட்படுத்தாம கூட்டணி, இந்த கூட்டணி கேள்விகளுக்கு பிரஸ் மீட்ல வே பதில் கொடுக்கறதே எடப்பாடி பழனிசாமிக்கு வேலையா போகுது. இது வரைக்கும் கொடுத்த எந்த கேள்விக்கும் சரியான பதில் எடப்பாடி பழனிசாமி கொடுத்ததில்லை. அதாவது கூட்டணி தொடர்பா பாஜக அதிமுக கூட்டணி மீண்டும் வருமா வருமான்னு இந்த நாலு பேர் கேட்டு கேட்க என்ன ஆச்சுன்னா, எடப்பாடி பழனிசாமி அவரே நினைச்சுக்கிட்டார், ஓ மக்கள் வந்து விரும்புறாங்களோ, பத்திரிகையாளர்கள் இத்தனை பேர் வந்து சேருங்க சேருங்கன்னு சொல்றாங்க அப்படின்னா மக்கள் விரும்புறாங்களோ என்னமோ, நாமும் சேர்ந்துதான் பார்ப்போம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல அமித்ஷாவை சந்திக்க போனார். தமிழ்நாட்டுல இவ்வளவு தவறுகள் நடக்குது, இது தொடர்பா ஒன்றிய அரசாங்கம் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு போலியா ஒரு ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு தமிழ்நாட்டுல எதையா ஒன்று எடுத்துக்கிட்டு, ஏன்னா இப்பதான் நிறைய திமுக மேல அலிகேஷன் நிறைய வைக்கிறாங்கல்ல, செயற்கையா நடக்காத ஒண்ணு எல்லாம் நடந்த மாதிரி ஒவ்வொன்றையும் ஃபேக்ட் செக் பண்ணி ஃபேக்ட் செக் பண்ணி இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் நாங்கள் அப்படி பண்ணல நாங்கள் அப்படி பண்ணலன்னு ஃபேக்ட் செக் வெளிவிட்டுட்டே இருக்குது. அதெல்லாம் எடுத்துட்டு நீ போயிருக்கலாம், போய் டைரக்டா கம்பீரமா போய் டெல்லியில் இறங்கி அமித்ஷாவை பார்த்து இதெல்லாம் பண்ணுங்கன்னு. ஏன்னா ஒரு அரசியல் நோக்கத்தோட போனா மட்டும்தான் இதெல்லாம் தேவை. இப்போ எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை பார்க்க போனது வந்து நம்ம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் வந்து அசம்பிளியில சொல்றார், இந்த மாதிரி மூணு கார் மாறி போனார் அப்படின்னு. அவரு புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதான். ஏன்னா அவருக்கு எப்ப பார்த்தாலும் மக்கள், கல்வி, குழந்தைங்க, இதை தவிர அவர் எதையும் யோசிக்கிறதே கிடையாது. அதாவது தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி, தொழில், அரசை தவிர வேற எதையும் அவர் பேசுறதே கிடையாது. அவருடைய நோக்கங்கள்லாம் அது. இப்ப நம்ம முதல்வர் அவர்களுக்கு நாம் என்ன சொல்றோம் அப்படின்னா, காதல் அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு. அந்த பார்வையில அமித்ஷாவையும் எடப்பாடியும் நீங்க பார்க்கல, தப்பு பண்ணிட்டீங்க. எவ்வளோ ஒரு காதல் இருந்தா தான் போய் தன் கள்ளக்காதலனை ஒரு ஆண் ஆணை சந்திக்கிற எல்ஜிபிடிக்யூ அப்படி சந்திக்கிற ஒரு தருணத்தை வெளியில் சொல்ல முடியுமா? ஒன்றிய அரசாங்கத்தை தான் பார்க்க போறோம், எதிர்கட்சி, நான் அடுத்தது ஜெயிச்சா நான் தான் சிஎம். திமுகவை எதிர்க்கிறது ஆண்டாண்டு காலம் அதிமுக தானே. திமுக தோத்துச்சுன்னா அதிமுக உக்காரும். இதுதானே நம்மளுடைய அரசியல், நம்மளுக்கு தெரிஞ்சது தானே. அப்புறம் அவ்வளோ பெரிய பவர்ஃபுல் லீடர் நீ எடப்பாடி பழனிசாமி, நீ போய் ஒன்றியத்தில் இருக்கிற ஒரு பாஜக தலைமையை நீ சந்திக்கிற, கூட்டணி பேசுறதுக்கோ எதுக்கோ சந்திக்கிற, தில்லா தைரியமா போய் கெத்தா இறங்கலாமே. ம் தமிழ்நாட்டிலோட நலத்திட்டங்கள்லாம் இதெல்லாம் பெண்டிங் நிற்குது, இது பணத்தை ஐயாயிரம் கோடி நாலாயிரம் கோடி, இப்போ நாலாயிரம் கோடி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது நாளைக்கெல்லாம் வந்து போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க ஒன்றியங்களில் போராட்டம் நடத்தணும் அப்படின்னு. அந்த தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு கொடுத்த அந்த பணத்தை கொடுக்காம இருக்கிறீங்க, அதை கொடுங்க அப்படின்னு கேட்க போகலாம். கல்விக்கு வந்து மூவாயிரம் கோடி பக்கம் நிற்கிது, அது நீங்கள் கொடுங்கன்னு கேட்க போகலாம். அதுக்காக நான் போனேன்னு நீங்கள் போகலாம். போய் நீங்கள் கூட்டணி பேரம் கூட பேசிட்டு வரலாம், பணத்தை கோடி கோடியாக வாங்கிட்டு வரலாம். ஒரு தில்லு வேணும். இங்கிருந்து போய் அங்கே இறங்கி அங்கிருந்து நாலு கார் மூணு கார் மாறி ஒளிஞ்சிக்கிட்டு என்னப்பா என்ன என்ன கூத்தியாவைய சந்திக்க போற? எங்களுக்கு அப்படித்தான் தோணுச்சு. அமித்ஷாவுக்கும் எடப்பாடிக்கும் என்ன அப்படி ஒரு கனெக்ஷன் எனக்கு ஒன்றும் தெரியல. அவ்வளோ பல்ல காட்டுறாரு, நல்லதில்லை, தமிழ்நாட்டோட நலனுக்கு நல்லதில்லை. அதிமுக இன்று இல்லைனாலும் என்றைக்கா ஒரு நாளைக்கு ஜெயிக்கும் அப்படின்ற நம்பிக்கை அதிமுக தொண்டர்களுக்கே இல்லாத போயிடுச்சு. இன்னைக்கு தொண்டர்கள்லாம் இறங்கி வீதியில போராடுற அளவுக்கு, வீதியில நெருங்கி வீதியில நின்றுட்டு கத்துற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய நிலை அப்படி இருக்கு. ஒரு கட்சியோட தலைவனை தொண்டன் மதிக்கலை. கட்சி தலைவன் என்ன முடிவெடுத்தாலும் தொண்டர்கள் அதுக்கு ஒத்துக்கணும் இல்லையா? இப்ப அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அது அதிகாரப்பூர்வமா எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு தொண்டர்கள் மகளிர் அணி எல்லாம் ஒரு வீதியில வந்து போராடுது. அந்த அண்ணாமலைங்கிற ஆட்டுக்குட்டியை போட்டு வறுத்து இருக்கிறாங்க. அவன் அவனா இருக்கக்கூடாது, அவன் இல்லைன்னா நாங்க வேலை செய்யறோம், அவன் இருந்தா செய்ய மாட்டோம்.
இப்படி ஒரு தலைவனை, இப்படி ஒரு தற்குறிய, இப்படி ஒரு ஆளை தமிழ்நாட்டில் தமிழ்நாடு மக்கள், அதுவும் அந்த கூட்டணியில இந்த தலைவர் இல்லாமனா நாங்கள் வேலை செய்கிறோம் அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்கிற தொண்டர்கள் முன்னாடி சொல்லியிருக்கிறாங்கன்னா, இது வரலாற்றிலேயே இது டைம், முதல் டைம். வரலாற்று இதுதான் முதல் டைம். எப்பயுமே வரலாறு படைக்கிறது தான் அதிமுகவுடைய ஸ்டைல். தமிழ்நாடுடைய வரலாற்றுல, நூற்றாண்டு வரலாறுல, தமிழ்நாடுடைய வரலாற்றிலேயே முதல் பெண் முதலமைச்சர். ஒன்று எடுத்துக்காதீங்க, இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாதுங்க. முதல் முழுசா சொல்றதை கேளுங்க. முதல் பெண் முதலமைச்சர் ஏவன் குற்றவாளியாக ஊழல் வழக்கில் கைதாகி சிறை சென்றவர் செல்வி ஜெயலலிதா அவர்கள். இது நூற்றாண்டு புகழ்பெற்ற விஷயம், சாதனை. இது போன்ற சாதனைகளை செய்யறது தான் அதிமுக. ஆறு மாசத்துக்கு முன்னாடி மைக் டைசன் சொல்றாரு, யார் நம்ம ராயபுரம் ரவுடி, அவர் சொல்றார், நாங்கள் வந்து பாஜக இல்லைன்னா நான் தோத்துருக்க மாட்டேன், நாற்பதாயிரம் இஸ்லாமியர்கள் ஓட்டு எனக்கு இல்லாத போச்சு ராயபுரத்துல, செருப்பில் தான் அடிப்பாங்க. அப்புறம் அப்புறம் பாஜகவோட கூட்டணி போட்டால் இஸ்லாமியர்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க? உணர்வு வேணாமா? உனக்கே தெரிய வேணாமா? உத்தரப்பிரதேசத்துல இஸ்லாமிய சகோதரர்கள் எவ்வளோ இன்னலுக்கு இருக்கிறாங்க. அங்க இருக்கிற இஸ்லாமிய சகோதரர்கள் சுதந்திரமா வெளியில நடமாட முடியல, சரியான ஒரு வேலைக்கு போக முடியல. தினமும் காலைல போயிட்டு சாயங்காலம் வர்ற வரைக்கும் அந்த அந்த ஆம்பளை வீட்டுக்கு வர்ற வரைக்கும் உயிரோடு இருப்பானா இல்லையா, செத்துட்டானா, யாராவது அடிச்சு கொன்னுட்டாங்களா அப்படிங்கிற பயத்தோடையே மனைவி மக்கள் வீட்டுல குமரிட்டு இருப்பாங்க. இந்த வழியெல்லாம் இந்த ராயபுரம் ரவுடிக்கு எப்படி தெரியும்? ம் தெரியாதுல்ல. அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் பொட்டி மாத்துறது, இங்கிருந்து அங்க பொட்டி, அங்கிருந்து இங்க பொட்டி, மக்களை அடமானம் வைக்கிறது. கரும சனியம், எவங்காலில் வேணாலும் விழுக வேண்டியது. ம் அமித்ஷா காலில் எடப்பாடி விழுந்த அப்படி அப்படி எவன் காலில் வேணாலும் விழு. உன்னை நம்பி ஓட்டு போட்ட எடப்பாடியில் இருக்கிற எல்லாரும் அவன் காலில் விழுந்ததுக்கு சமம். எங்களுடைய பிரதிநிதியை தான் நீ அங்கே போய் பிரதிபலிக்கிற, எங்களுடைய கருத்தாக தான் நீ போய் அங்க அசம்பிளியில உன்னுடைய கருத்தை பிரதிபலிக்கிற. உன்னுடைய மரியாதை என்பது நாங்கள் கொடுக்கப்பட்டது, எங்கள் மரியாதை தூக்கி தான் நீ கொண்டு போய் அங்க சேர்க்கிற. உனக்கு அங்க மரியாதை கிடைச்சுன்னா எங்க எம்பி, எங்க தொகுதி எம்பி, எங்க தொகுதியிலிருந்து சிஎம் போனா எடப்பாடி பழனிசாமி ஒரு தைரியமான ஆட்சி செய்கிறார், ஒரு ஒரு தன்னம்பிக்கையோட நடந்துக்கிறார், அவர் அவர் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்படி பேசணும். அடண்ட நாய்க்கு ஓட்டு போட்டு இது போய் அவன் காலில் எவ்வளோ ஒரு அசிங்கமா போச்சுடா. அப்படி பேச வைக்கிறாங்க. நீ எடப்பாடியில் இருக்கிறவங்களா அப்படின்னு பேசுறாங்க. இதே ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம பள்ளக்காட்டி பழனிசாமி, வெள்ளமண்டி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, அதிமுகவை பொறுத்த வரைக்கும் யார் கூடயும் கூட்டணி சேரணுன்ற அவசியமே இல்லை, நாங்களாம் சாதிச்சவங்க. இன்னைக்கு எதை வச்சுக்கிட்டு எதை வச்சுக்கிட்டு அமித்ஷாவோட போய் பேசி கூட்டணி பேரம் பேசிட்டு வந்திருக்கீங்க? எதை வச்சுட்டு? இப்போ இஸ்லாமிய தலைவர் ஒருத்தர், இஸ்லாமியர் அமைப்பு ஒன்று அதிமுகவில் இருந்தது ஒரு கட்சி, அவங்க வெளியே வந்துட்டாங்க. நாங்கள் வந்து கூட்டணியில் நாங்கள் நிற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டாங்க. இப்போ அடுத்தது எதா இருந்தாலும் கூட்டணி அப்படின்னா இப்போ த இங்கே தான் வந்தாகணும், திமுக தான். தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் திமுகவுக்கு மட்டும்தான் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறது எழுதப்படாத வரலாறு. எத்தனை நாள் அந்த பாப்பாத்திக்கு ஓட்டு போட்டு ஊழல் வழக்கில் எங்க சத்தெல்லாம் கொள்ளையடிச்சது போதும், ஒரு தவழ்ந்து போய் ம் கட்சிக்கு எந்த வகையிலையும் பொறுப்பில் இல்லாத சசிகலா காலில் விழுந்து பதவி நீங்க வாங்கினது யார் யாருக்கெல்லாம் மக்களுக்கு பிடிக்கும் சொல்லுங்க போகலாம். யாருக்கு பிடிக்காது? இவ்வளோ பெரிய தற்கூரி தலைவனை பள்ளக்காட்டி பழனிசாமியை சாதனைகள்னு சொல்ல போனா நாலு வருஷம் எதேச்சியா உனக்கு ஆட்சி உன் கைக்கு வந்தது. எதேச்சியா ஒரு இன்ஸ்டன்ட், ஒரு ஆக்சிடென்ட். நீ ஒன்றும் நான் சாதிச்சிருவேன், நான் வந்து மக்களுக்கு நல்லது செய்வேன்னு மக்கள்கிட்ட சொல்லி நீ எல்லாம் ஜெயிக்கல. ஏதோ உனக்கு ஒரு ஸ்டாரு, நாலு வருஷம் நீ முதலமைச்சராக இருந்துட்ட. இந்த நாலு வருஷத்துல நீ தமிழ்நாடு மக்களுக்கு செய்த நன்மை என்ன? மாற்ற தீமைகளை சொல்லவா லிஸ்ட் போடலாம். நீட்டு உன்னாலதான் வெளியே வந்தது, ஜிஎஸ்டி உன்னால தான் தமிழ்நாட்டுக்குள்ள வெளியே வந்தது. ம் ஸ்டெர்லைட்ல பதிமூணு பேர் நீ ஆணை போட்டு தான் சுட்டு கொன்னாங்க. உன்னாலதான் இந்த பதிமூணு பேர் செத்ததுக்கு காரணம் நீ தான், பொறுப்பு நீ தான், ஹண்ட்ரட் பர்சன்ட் நீ தான். அருணா ஜெகதீசன் ஆணையம் அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு டைமு, நிமிஷத்துக்கு நிமிஷத்துக்கு ஒரு டைமு சிஎம் நாங்கள் தொடர்பு கொண்டோம் அப்படின்னு கொடுத்துருக்கு ஆணையம். பல முறை நம்மளுடைய வீடியோவில் நிறைய பேசியிருக்கோம் நம்ம அதை பற்றி. தெரிஞ்சே வேதாந்தா குரூப்புக்கு வேதாந்தாவுடைய சூவை நக்கிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. ஏன்னா பாஜகக்காரன் தான் எப்பயுமே வந்து இந்த கார்பரேட்காரன் சூவு, அவங்க சூ நக்கிறது தானே அவங்களுக்கு பொழப்பு. ஏற்கனவே வந்து சாவர்கரே சூவை நக்கிறவர் தானே, வெள்ளைக்காரன் சூவை நக்குன ஆளு தானே. அது வழியாக வந்து ஆர்எஸ்எஸும் சூவை நக்கிறவங்க, பாஜகவும் சூவை நக்கிறவங்க. காளைகளுக்காக போராடுறாங்க, ஜல்லிக்கட்டு காளைக்காக. கடைசியாக அதை என்னன்னு சித்தரிச்சாங்க? பாகிஸ்தான்ல இருந்து தீவிரவாதிகள் உள்ள நுழைஞ்சு விட்டாங்கன்னு சித்தரிச்சாங்க.
அடிதடி பண்ணி மாணவர்களை அடிச்சு துரத்துனாங்க. கடைசி நாள் போலீஸ்காரன் கிட்ட, போலீஸ்காரன் எப்பயுமே நம்ம ஒண்ணு சொல்லணும், இங்க தூத்துக்குடியில் நடந்த துப்பாக்கி சூட்டுக்கும் மெரினாவில் நடந்த அடிதடிக்கும் போலீஸ் தான் காரணம் அப்படின்னு நினைக்கிறது தப்பு. போலீஸ் யார் சொன்னாலும் செய்யும். போலீஸோடைய முதல் விதியே உயர் அதிகாரி எதை சொன்னாலும் மறுப்பு தெரிவிக்காத செய்யணும். அப்ப உயர் அதிகாரி யார் சொல்றது கேட்பா? அதுக்கு மேல உயர் அதிகாரி, அதுக்கு மேல உயர் அதிகாரி யாரு? அன்றைய காவல்துறை அமைச்சர் யாரு? எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி வேண்டுமென்றே சித்தரிக்கப்பட்டு அவங்களே வந்து ஒரு வண்டியை கொடுத்து அதை தூக்கி ஜனங்க மேல போடு, எல்லாத்தையும் அடிச்சு விரட்டு அப்படின்னு ஆர்டர் போட்டவன் இந்த எடப்பாடி பழனிசாமி. வரலாற்றை வந்து மக்கள் மறந்துடுவாங்க. மக்களுக்கு மறதி என்பது நோய். ஆனா நாங்க மறக்க மாட்டோம். மக்களுக்கு அப்பப்ப சொல்லிக்கிட்டே இருப்போம். தமிழ்நாட்டுல ஒரு தவிர்க்கக்கூடிய ஒரே ஒரு சக்தி எடப்பாடி பழனிசாமி. தன்னுடைய ஆதாயத்துக்காக கொலை கூட செய்வார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு நான் சொல்ல வேண்டியது இருக்கு. ஏற்கனவே கொலையின் மூலம்தான் இவருக்கு அரசியலுக்கே வர்றார். இல்லைன்னா ஒரு விவசாயியாவே இருந்திருப்பார். பங்காளியை வெட்டி போட்டுட்டு அரசியல் மூலியமா அந்த கேஸை வேற ஒருத்தருக்கு மேல திசை திருப்பி அங்கிருந்து வந்தவர் தானே இவரு. எடப்பாடி பழனிசாமி யாரை வேணா சந்திச்சுட்டு போட்டோம், யாரு கூட வேணா கூட்டணி போட்டு போட்டோம், அதை பத்தி ஒன்றும் கவலை கிடையாது. ஒளிஞ்சு ஒளிஞ்சு போக வேண்டிய சூழல் எங்கேருந்து வருது? யாருக்காக ஒளியுறீங்க? ஒளிஞ்சு ஒளிஞ்சு நீங்க நீங்க ஒளிஞ்சு ஒளிஞ்சு யாருக்கும் தெரியாத கூட்டணி பேரம் பேசுறீங்க, ஓகே ஆயிடுச்சு. அப்ப வெளியே நீங்க எப்படி வரணும்? அமித்ஷாவனையும் கள்ள உறவுலையே இருந்து இருந்திருப்பீங்களா? எத்தனை நாளைக்கு? உறவுகள், கள்ள உறவுகள் என்னைக்கும் நீடிக்காது, அப்பட்டமா வெளிப்பட்டுரும். அது எந்த உறவா இருந்தாலும் சரி. அப்போ மக்கள்கிட்ட நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தானே வரணும். அப்போ செருப்பை மாலையா கோர்த்து கழுத்துல போட்டு அனுப்ப வேண்டிய சூழல் தமிழ்நாடு மக்களுக்கு இன்னைக்கு நடந்திருக்கு. அப்படி அனுப்புனாதான் அதிமுகன்ற கட்சியை இன்னைக்கு அழிஞ்சிட்டு இருக்குது. இன்னைக்கு நான் இந்த இந்த வீடியோவை பார்க்குற தொண்டர்கள்லாம் தன்னுடைய தலைவர்களை பே பேசுறதா நீங்க நினைக்க வேண்டாம், நல்லா தெரிஞ்சுவாங்க. தலைவர் அதிமுக அப்படின்னா எம்ஜிஆர். எம்ஜிஆருக்கு அப்புறம் ஒரு ஒரு ஆக்சிடென்ட்டா ஜெயலலிதா வந்தாங்க, ஊழல்லாம் செஞ்சாங்க. செஞ்சாலும் தன்னுடைய தொண்டர்களுக்கு உண்மையா நடந்துக்கிட்டாங்க. அது வழியில நாம் பாராட்டணும். அவங்க மேல நிறைய முரண்கள் இருக்குது, முரண்கள் வைப்பது என்னுடைய உரிமை. ஆனாலும் அவங்க நல்லா ஆட்சி பண்ணாங்க. பண்ணதுனாலதான் அவங்க பத்து வருஷம் நீடிச்சாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற தற்குறி ம் இவரை நீங்க அதிமுகவுடைய தலைவராகவே நீடிச்சார் அப்படின்னா அதிமுக அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எழுதி வச்சாங்க. இதே மாதிரிதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலையும் நான் சொன்னேன் வீடியோவில். இப்போ நீங்க சொல்றதை நீங்க மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்னு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நான் சொல்றேன். இன்னும் பரப்புரைக்கு வரல, இன்னும் வந்து மக்களை போய் சந்திக்கல, எதுவுமே நடக்கல. எல்லாம் நடக்காததுக்கு முன்னாடியே நான் ஒரு விஷயத்த சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பல இடங்கள்ல மூன்றாவது இடத்தில் தான் அதிமுக போய் சேரும். ஏன் நான்காவது இடத்துக்கு போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. பல இடங்கள்ல டெபாசிட்டே நிறைய இடத்துல வாங்காது. மொத்தமே பத்து சீட்டு கூட அதிமுக ஜெயிக்க வாய்ப்பு மிக குறைவு. மக்கள் யாரும் அதிமுகவில் இருக்கிற பிரதிநிதிகளை மதிக்கல. எல்லாம் முட்டா பசங்களா இருக்கிறாங்க. இந்த அம்மா ஒண்ணு மட்டும்தான் அறிவா இருந்துச்சு. இந்த ஒன் இந்த அம்மா ஒண்ணு மட்டும்தான் அறிவார்ந்த சிந்தனைகளை வச்சு எல்லாரையும் முட்டாளியா வச்சு இந்த மூடர்களை எல்லாத்தையும் வச்சு எல்லா துறையும் இந்த அம்மா இழுத்து போட்டுட்டு வேலை செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் இன்னைக்கு தெரிய வருது. மொத்தத்துல அதிமுகவுக்கு விஷ ஊசி, கட்சிக்கு விஷ ஊசி போடுற வேலையை எடப்பாடி பழனிசாமி மிக சிறப்பாக செஞ்சிட்டு இருக்கிறார். மக்கள் தான் முடிவு பண்ணணும். அடுத்த ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.